வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Gopi யை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுல கோவமா வர்றாங்க கமலா. வந்து பாக்யா கிட்ட சண்டை போட ஆரம்பிக்க, அவங்க தான் கூட்டிட்டு வந்தாங்க, அவங்களையே போய் கேளுங்க, அவர் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு Raadhika சொல்ல, நடிக்காத, எல்லாரும் ஒரே கலவாணிங்க தானே அப்படின்னு கமலா வெடுக்குன்னு சொல்ல, அதான் அங்கிள் இங்க வந்ததுல ஆன்ட்டிக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, நீங்க ஆன்ட்டி கிட்ட இந்த மாதிரி சத்தமா பேசாதீங்க அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. நீ இரு ஜெனி, நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற பாக்யா, அத்தை உள்ளாரதான் இருக்காங்க, நீங்க அவங்க கிட்ட போய் நியாயம் கேளுங்க, என்ன பேசுறதா இருந்தாலும் அவங்க கிட்ட போய் பேசுங்க, என்ன இதுல இழுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா முகத்தை திருப்பிக்கிறாங்க. கமலா வீட்டுக்குள்ள வர்றாங்க. ஹாலுக்குள்ள வந்து ஈஸ்வரி அம்மா, ஈஸ்வரி அம்மா, ஈஸ்வரி அம்மான்னு பயங்கர கோவத்தோட கூப்பிட்டுட்டு இருக்க, என்ன இப்ப எதுக்கு நடு வீட்டுல நின்னு கத்திட்டு இருக்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு வந்து நிக்க, பக்கத்துல Iniya வும் செடியனும் நிக்கிறாங்க. அப்புறம் நீங்க பண்ணின வேலைக்கு கத்தாம என்ன பண்ணுவாங்க, கொஞ்சுவாங்களான்னு கமலா கேக்குறாங்க. ஆமா, நீ அப்படியே கொஞ்சிட்டாலும் அப்படின்னு ஈஸ்வரி நக்கலா ஆடி காமிக்க, என்ன அநியாயம் வேணாலும் பண்ணலாம், கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கமலா கேட்க, ஏய் கொஞ்சம் மெதுவா பேசு, என் பையன் தூங்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நான் இப்படிதான் பேசுவேன் அப்படின்னு கமலா அடாவடியா சொல்றாங்க. ஏங்க இது எங்க வீடுங்க, இங்க வந்தெல்லாம் நீங்க கத்தக்கூடாது அப்படின்னு செழியன் சொல்றாரு. இங்க பாருங்க தம்பி, பொடி பசங்க எல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, சமய சந்தர்ப்ப பார்த்து என் பொண்ணோட வீட்டுக்காரரை எல்லாரும் கடத்திட்டு வந்துட்டு பேசுறீங்களா அப்படின்னு கமலா சொல்ல, ஈஸ்வரிக்கு கோவம் வந்துருது. நிறுத்து, உன் பொண்ணோட வீட்டுக்காரரா, Gopi ஏன் பையன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, எல்லாரும் ஜாலியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. பையன்தான், அதை யார் இல்லைன்னு சொன்னது, ஆனா உங்க பையன் Raadhika கழுத்துல தாலி கட்டி இருக்காரு, அதான் மறந்துட்டீங்களான்னு கமலா கேக்குறாங்க. ஹா, கெட்ட விஷயத்தெல்லாம் நான் இப்ப ஞாபகம் வச்சுக்கிறதே இல்ல அப்படின்னு ஈஸ்வரி அசால்ட்டா சொல்ல, வார்த்தையை அளந்து பேசுங்க, என்ன தைரியம் தான் என் மாப்பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு கமலா கேக்குறாங்க. ஏன் புள்ளைய நான் கூட்டிட்டு வர்றதுக்கு எதுக்கு தைரியம் வேணும், சும்மா தேவையில்லாம இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்காத அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. மரியாதையா மாப்பிள்ளைய எங்க வீட்டுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு கமலா சொல்ல, எங்க டாடி எங்கேயும் அனுப்ப முடியாதுங்க அப்படின்னு Iniya சொல்ல, Iniya நீ பேசாம இருங்கிறாங்க பாக்யா வெளியே நின்னுகிட்டு. அம்மா டேடிய கூட அனுப்ப சொல்றாங்கம்மா அப்படின்னு Iniya மறுபடியும் சொல்ல, பேசாம இருன்னு சொன்னேன், கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு பாக்யா மறுபடியும் அங்கிருந்தே சொல்ல, Iniya நீ கொஞ்ச நேரம் அமைதியாயிருமா, இவளை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ஈஸ்வரி கமலா கிட்ட திரும்பி, உங்க மக இருக்காளே அந்த விளங்காதவ Raadhika, அவளை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி என் பையன் Gopi நல்லாதான் இருந்தான், சின்னதா தலைவலி காய்ச்சல்னு கூட வந்ததே இல்ல. உன் மகளை கல்யாணம் பண்ணப்ப ஆரம்பிச்ச தலைவலி அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட அவன் நிம்மதியாவே இல்ல, தினம் தினம் பிரச்சனை தான். ஏற்கனவே ஒரு தடவை அவனுக்கு அட்டாக் வந்துச்சு பிரியா, அது என்ன அட்டாக்னு ஈஸ்வரி கேட்க, பேனிக் அட்டாக்குங்கிறாரு அவரு. அப்ப கேட்டதுக்கு எல்லாரும் என்ன சொன்னீங்க, இது ஒண்ணும் ஹார்ட் அட்டாக் இல்லையே, இதுக்கே ஏன் இவ்வளவு பேசுறீங்க, என்ன கேட்டீங்க, இப்படி கேட்டு கேட்டு அவனுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. இதுக்கு மேல எதுக்கு என் பையனை அங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்ற? அவனை கொலை பண்றதுக்கான்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. கமலா எதுவும் பேச முடியாம அப்படியே நிக்க ஒரேடியா அவன் கதையை முடிக்கவா? முடியவே முடியாது. நான் எங்கேயுமே அவனை அனுப்ப மாட்டேன். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன். உங்களை நம்பி அவனை அனுப்ப மாட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லி முடிக்க, பேசி முடிச்சிட்டீங்களா? நீங்க என்னதான் மூச்சை புடிச்சிட்டு பேசினாலும் Raadhika வுக்கு தான் மாப்பிள்ளை விஷயத்துல உரிமை அதிகம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், அவங்களே மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து எங்க வீட்டுல விட்டுடுவாங்க அப்படின்னு கமலா சொல்றாங்க. ஆரம்பிச்சிருச்சு இந்த பொம்பளை அப்படின்னு செல்வி பாக்யாட்ட முனகிட்டு இருக்காங்க. உனக்கு தான் சட்டம் தெரியுங்கிற மாதிரி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காத. எனக்கும் தெரியும் Gopi ஒன்னும் சின்ன குழந்தையெல்லாம் இல்ல. அவன் விருப்பத்துக்கு மாறா யாரும் இங்க அவனை பிடிச்சு வைக்கல. அவனாதான் இங்க வர்றேன்னு சொன்னா, இங்க இருக்கிறேன்னு சொன்னான். நீ எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் சரி, இல்ல எந்த கோர்ட்டுக்கே போனாலும் சரி, உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா நியாயம் எங்க பக்கம் இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல கமலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. அடி சக்க நானான்னு செல்வி சொல்லிட்டு இருக்காங்க. இதோ பாரு, இதுக்கு மேலே நீ இங்க நின்னு கத்திக்கிட்டு இருந்த நான் போலீஸுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். என் மகனை நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறீங்கன்னு ஆத்தா மக ரெண்டு பேர்ல மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். மரியாதையா நீ வெளியே போ அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அப்படியெல்லாம் போக முடியாது அப்படின்னு கமலா அடாவடியா சொல்றாங்க. வெளியே போகலன்னா கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிடுவேன். என் மகனோட நல்லதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன், நீ வெளியே போங்கிறாங்க ஈஸ்வரி. அதான் பாட்டி சொல்றாங்கல்ல, கிளம்புங்கிறாரு செழியனும். பிரச்சனை பண்ணாதீங்க போயிடுங்கிறாங்க Iniya. நீ போறியா இல்ல கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளட்டுமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இப்ப நான் போறேன், ஆனா இந்த விஷயத்த நான் அப்படியே விட்டுட மாட்டேன். எப்படியாவது மாப்பிள்ளை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தான் தீருவேன் அப்படின்னு கமலா சொல்ல, உன்னால முடிஞ்சதை பாத்துக்கப்போ, ஏய் போடி அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. அவங்களும் முந்தானைய உதறிட்டு கிளம்பிடுறாங்க. வெளியே வர்ற கமலா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற பாக்யா செல்வி எல்லாரையும் தள்ளுங்கன்னு தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு வந்து இந்த கத்து கத்துறாளே, உனக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு வெளியே நிக்கிற பாக்யாவை பார்த்து கேட்க, ம் அப்படின்னு தலையை மட்டும் ஆட்டுறாங்க. ச்சே அப்படின்னு ஈஸ்வரியும் கடுப்பா உள்ளார போக Iniya வும் பின்னாடியே போறாங்க. ஒரு செகண்ட் நிக்கிற செழியனும் போயிடுறாரு. அக்கா இன்னும் கொஞ்ச நாளைக்கு உன் பாடு ரொம்ப கஷ்டம்க்கா அப்படின்னு செல்வி சொல்ல பாத்துக்கலாங்கிற மாதிரி முழிக்கிறாங்க பாக்யா. செழியன் போன்ல யாருக்கிட்டயாவது நான் அப்பவே சொல்லிட்டேனே, நான் சொன்ன மாதிரி அவங்க பண்ணாம அவங்கதான் அப்படியே வச்சிருக்காங்க. ஆமா ஆமா ஓகே பை பைன்னு போனை வைக்கிறாரு செழியன். அவரு கிச்சன்ல உட்கார்ந்திருக்க எதிரில உட்கார்ந்திருக்க ஜெனி ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பாக்யா சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி உள்ளார வந்து பாக்யா நைட்டுக்கு என்ன சமைக்கிறேன்னு கேட்க சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலாங்கிறாங்க அவங்க. பன்னீர் பட்டர் மசாலாவா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆமா உங்களுக்கு தான் பிடிக்குமேன்னு பாக்யா கேக்குறாங்க. எனக்கு பிடிக்கும், Gopi க்கும் பிடிக்கும், ஆனால அவனால இப்ப சாப்பிட முடியாதே அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களா மாதிரி வேலை பார்த்துட்டு செல்வியும் பாக்யாவும் பாக்குறாங்க. இல்ல காரம் அதிகமா இருக்கும்ல பாக்யா, அதனாலதான் சொன்னேன். Gopi யால சாப்பிட முடியாது, அதுக்காக காரமும் போடாம இருக்க முடியாது. இடியாப்பம் தேங்காய் பால் அது மாதிரி ஏதாவது பண்ணா நல்லா இருக்கும்ல அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க.
நான் தான் அவருக்கு சமைக்கவே இல்லையே அத்த, அப்புறம் ஏன் நான் அதை பத்தி எல்லாம் யோசிக்கணும் அப்படின்னு பாக்யா கேட்க, உன்னை யார் சமைக்க சொன்னது, நான் பொதுவா பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப சாருக்கு யாருமா சமைக்கிறது அப்படின்னு செல்வி அங்க வந்து நின்னு கேக்குறாங்க. ஏன் Gopi க்கு அம்மா இல்லையா? அவன் அம்மாவுக்கு கை கால் இல்லையா? இல்ல அவன் அம்மாவுக்கு சமைக்கதான் தெரியாதா? இவ வர்றதுக்கு முன்னாடி இவளை விட நல்லா வாய்க்கு ருசியா சமைச்சவதான் நான். நானே என் பையனுக்கு சமைச்சு போடுறேன், ஏய் நகரு அப்படிங்கிற ஈஸ்வரி கபோர்ட்ல வந்து அங்கங்கன்னு பாத்துட்டு, ஏய் அரிசி மாவு எங்கன்னு கேக்குறாங்க. பாக்யா அரிசி மாவு டப்பியை எடுத்து கொடுக்க, ஏய் செல்வி கொஞ்சம் வெந்நீர் வையுங்கிறாங்க. எதுக்குமான்னு செல்வி கேட்க, மாவு பிசைய வேண்டாமா அப்படின்னு டப்பியை ஓபன் பண்ணி மாவு போட்டுக்கிட்டு ஈஸ்வரி சொல்ல செல்வி அடுப்புக்கிட்ட போறாங்க. சீக்கிரண்டின்னு சொல்ல, இதோ ஆயிருச்சுமான்னு எடுத்துட்டு வர்றாங்க செல்வி. அம்மா சூடா கொதிக்க கொதிக்க இருக்கு பாத்துன்னு செல்வி சொல்ல, சரி சரி அப்படிங்கிற ஈஸ்வரி, ஆமா தேங்காய் எங்கன்னு கேக்குறாங்க. இந்தாங்கம்மான்னு செல்வி கொண்டு வந்து கொடுக்க, என்னடி முழுசா குடுக்கற, திருவி குடுங்கறாங்க ஈஸ்வரி. நீங்களே சமைச்சுக்கிறேன்னு சொன்னீங்கன்னு செல்வி கேக்குறாங்க. உங்க அக்கா சமைக்கும் போது உதவி பண்ணுவல்ல நீ, அதே மாதிரி பண்ணு போ அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல முகத்தை திருப்பிக்கிட்டு போறாங்க செல்வி. உங்களுக்காவது நான் சமைக்கணுமா இல்ல உங்க பையனோட சேர்த்து நீங்களே உங்களுக்கும் சமைச்சுக்கிறீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க, என் பையன் பத்திய சாப்பாடு சாப்பிடும் போது என்ன மட்டும் வாய்க்கு ருசியா விருந்து சாப்பிட சொல்றியா அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. நான் வாய்க்கு ருசியா சமைக்கிறேன் தான், ஆனா விருந்து சாப்பாடெல்லாம் நான் சமைக்கல அப்படின்னு பாக்யா சொல்ல, வேண்டாம் பாக்யா தேவையில்ல, எனக்கும் நானே சமைச்சுக்கிறேன் அப்படிங்கிற ஈஸ்வரி, செழியா நீ கேட்டது கரெக்ட் தான்டாங்கிறாங்க. நான் என்ன பாட்டி கேட்டேன்னு செழியன் கேட்க, கேட்டியேடா உன் அம்மாவுக்கு மனசாட்சி இருக்கான்னு, அது கரெக்ட் தான், இவளுக்கு மனசாட்சியே இல்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சும்மா எதையாவது சொல்லாதீங்க பாட்டி, ஆன்ட்டிக்கு மனசாட்சி இருக்கிறதுனாலதான் அங்கிள் போன் பண்ணதும் உடனே போனாங்க, ஆன்ட்டி போனதுனாலதான் இப்ப உங்களுக்கு அங்கிளுக்கு சமைக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி வேலையை பார்க்க திடுக்குன்னு பாக்குறாங்க செழியனும் ஈஸ்வரியும். ஜெனி என்ன பேசுற நீனு செழியன் கேட்க, நான் தப்பா எதுவும் சொல்லலையே, அங்கிள் போன் பண்ண உடனே காப்பாத்துற அளவுக்கு ஆன்ட்டிக்கு மனசாட்சி இருக்கதானே செஞ்சது அப்படின்னு ஜெனி சொல்ல, ஜெனி அப்படின்னு மிரட்டுறாரு செழியன். டேய் விடுறா செழியா, எல்லாரும் பேசட்டும், எனக்கு ஒண்ணு பதில் பேச தெரியாமல்லாம் இல்ல, பேசுனா சண்டை வரும், அப்புறம் உன் அப்பா உடம்புக்கு ஏதாவது ஆயிடும், அவனுக்காக தான் நான் பேசாம இருக்கேன் அப்படிங்கிற ஈஸ்வரி மாவை பிசைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ மேல துணியை காய போட்டேன், மழை வர்ற மாதிரி இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு செல்வி சொல்லிட்டு ஓட, ஏன் இதை முடிச்சிட்டு போறீங்கிறாங்க ஈஸ்வரி. அம்மா இதோ வந்துடுறேம்மான்ட்டு ஓடிடுறாங்க செல்வி. இதை முடிச்சிட்டு போடி அப்படிங்கிற ஈஸ்வரி ச்சே அப்படின்னு சலிச்சுக்கிட்டு தேங்காயை துருவுறாங்க ஈஸ்வரி. இடியாப்பம் செஞ்சு தேங்காய் பால் எடுத்து முடிக்கிறதுக்குள்ள ரொம்பவே டயர்ட் ஆயிடுறாங்க ஈஸ்வரி. செழியன் ஜெனி Iniya எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க ஈஸ்வரி Gopi யை கூட்டிட்டு உள்ளார வர்றாங்க. வாங்கப்பா அப்படின்னு செழியன் சொல்ல, உட்காரு Gopi ன்னு உட்கார வைக்கிறாங்க ஈஸ்வரி. சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் மாமான்னு Gopi கேட்க, அது உனக்கு இல்லடா, உனக்கு இடியாப்பமும் தேங்காய் பாலும், நானே ஏன் கையால பண்ணுனேன்னு ஈஸ்வரி சொல்ல, அப்படியான்னு ஆச்சரியமா கேக்குறாரு Gopi. இடியாப்பத்தை எடுத்து வைக்கிற ஈஸ்வரி, தேங்காய் பால்ல சர்க்கரை போடல, ஆனா ஏலக்காய் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தேங்காய் பாலை நிறைய எடுத்து ஊத்துறாங்க. போதும் போதும்னு Gopi சொல்ல சாப்பிடுங்கிறாங்க அவங்க. நல்லா இருக்கா Gopi ன்னு ஈஸ்வரி கேட்க, சூப்பரா இருக்குமா, நீங்களும் உட்காருங்கம்மாங்கிறாரு Gopi. இல்ல Gopi, முதல்ல நீ சாப்பிடு, அதுக்கப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல Gopi சாப்பிட்டுட்டு இருக்காரு. விட்டா ஊட்டி விட்டுருவாங்க போல இருக்கு அப்படின்னு முணுமுணுக்கிறாங்க செல்வி. Gopi தேங்க்ஃபுல்னஸோட பாக்யாவை பார்க்க அவங்களும் ஒரு பார்வை பார்த்துட்டு திரும்பிக்கிறாங்க. டாடி, சாப்பிடுறதுக்கு முன்னாடி போட வேண்டிய மாத்திரையெல்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு Iniya கேட்க, ஆ சாப்பிட்டேன்டா அப்படிங்கிறாரு Gopi. திடீர்னு குழந்தை அலற சத்தம் கேட்டுட்டு ஜெனி எந்திரிக்கிறாங்க. ஜெனி நீ உட்காருமா, நான் போய் பாக்குறேன் அப்படிங்கிற பாக்யா அங்கிருந்து போய் யாழினி பாப்பாவை தூக்கி வச்சு, என்னடா தங்கம் என் செல்லம் அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. நல்லா சாப்பிடுப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல சரின்னு தலையாட்டிக்கிட்டே சாப்பிடுறாரு Gopi. செல்வி ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. பாக்யா வெளியே குழந்தைய வச்சிட்டு இருக்காங்க. Iniya ஏதோ ஜாலியா பேச, செழியனு ஏதோ பேச ஜெனி முறைக்கிறாங்க. ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிறாங்க. ஜெனி தட்டை தூக்கிட்டு எந்திரிச்சிரு. என்ன ஜெனி சாப்பிடாம எந்திரிக்கிறேன்னு கேட்க, எனக்கு போதும் செடியான்ட்டு போயிடுறாங்க அவங்க. மயூ தூங்கிட்டு இருக்க Raadhika பெட்ல வெறிச்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. உள்ளர வர்ற கமலா, Raadhika மயூ தூங்கிட்டாளா? மணி 11 ஆகுது, எப்ப சாப்பிட போற அப்படின்னு கேட்க, எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாமா அப்படின்னு Raadhika சொல்றாங்க. உன் புருஷன் அவர் அம்மா வீட்டுக்கு போனது நீ சாப்பிடாமே இருந்துருவியா? வந்து சாப்பிடுவா வான்னு அவங்க அம்மா சொல்ல, Raadhika வெளியே எழுந்து வந்து சோஃபால உட்காந்துக்கிறாங்க. பக்கத்துல வந்து உட்கார்ற உங்க அம்மா, உங்க அண்ணன் வரட்டுமான்னு கேக்குறான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அண்ணன் மட்டும் வந்து என்ன செய்ய போகுது அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. ஆனாலும் மாப்பிள்ளை கிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கல Raadhika, கொஞ்சமாவது அவருக்கு உன் மேல பாசம் இருக்கும்னு நினைச்சேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, என் மேல பாசம் இல்லாததும் என்னை பத்தி யோசிக்காதத பத்தி கூட நான் நினைக்கலமா. மயூ என்னமா செஞ்சா? அவரு வீட்டுக்கு வரலன்னதும் அவருக்காக கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா. அவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காருன்னு தெரிஞ்சதுல இருந்து அவரை பத்தியே தான் கேட்டுட்டு இருந்தா. டாடி எப்படி இருக்காரு, டாடி எப்ப வருவாருன்னு முழுக்க முழுக்க அவரை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருந்தா. ஆனா அவரு ஒரு வார்த்தை கூட மயூவை பத்தி கேட்கவே இல்ல. மயூங்கிற பேரே அவர் வாயில இருந்து வரல. இவ என்னடானா அவர் மேல உயிரைய வச்சிருக்கா, இவ அவரை பார்க்க விரும்புவான்னு அவருக்கு ஏமா தோணவே இல்ல அப்படின்னு Raadhika ஆதங்கத்தோட கேட்க, அவருக்கு என்ன தாண்டி தோணி இருக்கு இதெல்லாம் தோன்றதுக்குன்னு அவங்க அம்மா வெறுப்பா சொல்றாங்க. அவர் மேல இருந்த நம்பிக்கையில தான் நான் அவரை கல்யாணமே பண்ணேன். இவர் தான் உன் அப்பான்னு மயூ கிட்ட சொன்னேன். அவளும் அவர் அப்பான்னு தான் கூப்பிட்டு இருக்கா. அந்த பொறுப்புக்கு அவர் தகுதியானவரான்னு கூட எனக்கு தெரியலமா. அவருக்கு இன்னமும் அவரு பசங்க தான் முக்கியமா இருக்காங்க. இருக்கட்டும், அதை நான் தப்புன்னு சொல்லல. கூடவே மயூவை பத்தி யோசிக்கணும்ல, இனியாவை பத்தி, செழியனை பத்தி, எழில பத்தி, எல்லார பத்தியும் நான் யோசிக்கிறேன்ல. அவங்களுக்கு அம்மா அப்பான்னு ரெண்டு பேருமே இருக்காங்க. ஆனாலும் நான் யோசிக்கிறேன். அப்ப அவரும் மயூவை பத்தி யோசிக்கணும் இல்லம்மா அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத Raadhika. என்னதான் மயூ அவரோட குழந்தைன்னு சொன்னாலும் மயூ அவரு பெத்த குழந்தை இல்லல்ல. உனக்கும் அவருக்கும் ஒரு குழந்தை பிறந்திருந்தாதான் அந்த பந்தம் உறுதியா இருந்திருக்கும். அவரோட குழந்தைக்காகவாவது Gopi உன் கூட சேர்ந்து இருந்திருப்பாரு. நீயும் வருத்தப்பட வேண்டி இருந்திருக்காது. மயூவை பத்தி யோசிக்க வேண்டி இருந்திருக்காது அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஒரு குழந்தைய காட்டி அவரோட அன்பை வாங்க சொல்றியாமா? ஒரு குழந்தைய காட்டி அவரை புடிச்சு வச்சுக்க சொல்றியா அப்படின்னு Raadhika கேட்க, அப்படி சொல்லலடி, ஆனா அந்த குழந்தை நிறைய விஷயங்களை மாத்தும். அன்னைக்கு மட்டும் அந்த குழந்தை இல்லாம போகலன்னா இன்னைக்கு நடந்திருக்கிற சம்பவமே வேற அப்படின்னு கமலா சொல்றாங்க. நீ வேற சும்மா இருமா, நல்ல வேலை குழந்தை பொறக்கலையேன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு Raadhika சொல்ல, ஏண்டின்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. அப்புறம் அந்த குழந்தைய வேற வச்சுக்கிட்டு நான் திண்டாடிக்கிட்டு இருப்பேன். எப்பவுமே Iniya ஒரு விஷயம் பண்ணுவா, அவ அப்பாவுக்கும் அம்மாவுக்குமா ஓடிக்கிட்டே இருப்பா. அவ நினைச்சத பாக்யா பண்ணலன்னா Gopi கிட்ட வருவா, Gopi கிட்ட நடக்கலன்னா பாக்யா கிட்ட போவா அப்படின்னு Raadhika சொல்ல, இப்ப எதுக்குடி அதை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. அந்த குணம் அவளுக்கு எப்படி வந்ததுன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. Gopi கிட்ட இருந்து ஒட்டிக்கிட்ட குணம்தாமா அது. பாக்யா கூட இருக்கும்போது நான் வேணும், என் கூட இருக்கும்போது பாக்யா வேணும் அப்படின்னு Raadhika சொல்ல, ஏ சும்மா இருடி, எதுக்கு கண்டதையும் யோசிச்சுட்டு இருக்கிற? ஆமா அவர் என்ன அப்படியே பாக்யா வீட்டுக்கே போயிட்டாருன்னு நீ என்ன முடிவே பண்ணிட்டியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அவரு சொன்னாரேம்மா பாக்யா ரொம்ப நல்லவங்க, பாக்யா மாதிரி ஒருத்தங்க கிடையவே கிடையாதுன்னு சொன்னாரு அப்படின்னு Raadhika சொல்ல, சொல்றது என்ன வேணாலும் சொல்லட்டும்டி, ஆனா இந்த நிமிஷம் வரையிலும் நீதான் சட்டப்படி அவரோட மனைவி, எல்லாம் சரியாயிடுமா. எந்த குடும்பம் தான் முக்கியம்னு அவரு போனாரோ அந்த குடும்பத்துல இருந்து அவரை பிரிச்சு கொண்டு வந்து உன் கூட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நீ வருத்தப்படாம இரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல Raadhika அமைதியா பாத்துக்கிட்டே இருக்காங்க. Gopi சோஃபால உட்கார்ந்திருக்க, பக்கத்துல Iniya உட்கார்ந்திருக்காங்க. செழியன் ஒரு பக்கமும் ஈஸ்வரி ஒரு பக்கமா உட்கார்ந்துருக்காங்க. ஆமா கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு Iniya ஏதோ சொல்லிட்டு இருக்க, விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க எல்லாரும். Gopi யும் இதுக்கே இவ்ளோ சிரிச்சா எப்படி, இன்னும் கதை முடியல டாடி அப்படின்னு Iniya சொல்ல, ஐயோ போதுண்டா செல்லம், உங்களோட கதையை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள டாடிக்கு தையெல்லாம் பிரிஞ்சிரும் போல இருக்கு அப்படின்னு Gopi சிரிச்சுட்டே சொல்ல, ஐயோ அப்படின்னு ஈஸ்வரியும் செழியனும் சிரிக்கிறாங்க. டாடி முழுசா கேளுங்க டாடி அப்படின்னு Iniya சொல்ல, ஐயோ வேணாமா போதுமா போதும்னு கையெடுத்து கும்பிடுறாரு Gopi. அண்ணே நீங்க கேக்குறீங்களா அப்படின்னு செழியன் கிட்ட கேட்க, ஐயோ ஆளை விட இதுவே போதும் அப்படின்னு செழியன் சிரிச்சுட்டே சொல்றாரு. படிக்க காலேஜுக்கு அனுப்புனா இந்த வேலையெல்லாம் பண்றீங்களான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. இனியாமா செல்லோன்னு மகளை கொஞ்சம் Gopi அம்மா கிட்ட திரும்பி, அம்மா இவ சொல்ற கதையை என்னால இமேஜின் பண்ணி கூட பார்க்க முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க மகனை ரொம்ப ரசிச்சு பாத்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. என்னம்மா அப்படின்னு Gopi கேட்க, இந்த வீட்டுல உன்னோட சிரிப்பு சத்தம் கேட்டு எவ்வளவு நாளாச்சுடான்னு ஈஸ்வரி சொல்ல, நானே இப்படி சிரிச்சு ரொம்ப நாள் ஆச்சுமா அப்படின்னு Gopi சொல்றாரு. எப்பவுமே கலகலன்னு இருக்கிறவ நீ, உனக்கு நேர் எதிரா இருக்கிறவ Raadhika. அந்த வீட்டுல நானும் கொஞ்ச நாள் இருக்கதானே செஞ்சேன், ஒரு நாள் கூட அவ சிரிச்சு நான் பார்த்ததே இல்லடா, எப்படிடா நீ அவ கூட குடும்பம் நடத்துன அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. பாட்டி இப்ப எதுக்கு அதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, விடுங்க ஜாலியா தானே பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிற செழியன், சரி நீ சொல்லு இனியாங்கிறாரு. Iniya ஏதோ சொல்ல ஆரம்பிக்க, சரி உனக்கு எப்படி நெஞ்சுவலி வந்ததுன்னு ஈஸ்வரி Gopi கிட்ட கேக்குறாங்க. நெஞ்சுவலி வர்ற அளவுக்கு உனக்கு என்னடா வருத்தம், என்னப்பா உனக்கு மனக்கவலை, உன்னை அவ படுத்துனாளா, நோய் நாயின்னு ஏதாவது சொன்னாளா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அப்படிலாம் ஒண்ணும் நடக்கலமா அப்படின்னு Gopi சொல்றாரு. என்னதான் அவ பண்ணாலும் நீ அவளை விட்டு கொடுக்க மாட்டியே அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இல்லம்மா என்னமோ தெரியலம்மா, எனக்கே கொஞ்ச நாளா மனசு சரியில்லம்மா. அன்னைக்கு நைட்டு வேற இனியாவை நான் பீச்சுக்கு கூட்டிட்டு போனேன்ல, இனியாமா என்கிட்ட ரொம்ப நேரம் பேசுனாமா, அவளை வீட்டுல நான் இறக்கி விட்டுட்டு போனப்போ என் நினைப்பெல்லாம் அது மேலேயே இருந்தது, அதுல நான் ஒரு மாதிரி ஆயிட்டேமா அப்படின்னு Gopi சொல்ல, ஈஸ்வரி இனியாவை பாக்குறாங்க.
டாடி, என்னாலதான் உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போச்சா? டாடி சாரி டாடி, நான் என் மனசுல இருக்கத ஷேர் பண்றதா நினைச்சு ஓவரா பேசிட்டேன். சாரி சாரி டாடி, நான் அப்படி பேசிருக்க கூடாதுன்னு பதறாங்க Iniya. டேய் இனியாமா, நீ ஏன் ஃபீல் பண்ற? உன் மேல எந்த தப்பும் இல்லடா. நீ பேசுனதெல்லாம் 100% கரெக்ட். தப்பெல்லாம் என் மேலதான். தப்பு செஞ்ச மனசு இல்லையா, அதுதான் அப்படின்னு Gopi Iniya வை சமாதானம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி என்ன இவ பேசுனா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நிறைய பேசினாமா, ஆனா எல்லாமே எல்லாமே நியாயமா பேசுனாமா. அவகிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு தெளிவே வந்துச்சுமா. அதோட என் மண்டையில இருந்த ஆணவம் அகங்காரம் எல்லாமே சுக்கு நூறா போயிருச்சுமா. இவ பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு உண்மையே தெரிஞ்சதுமா. அதுவும் பாக்யாவோட ரெஸ்டாரண்ட் விஷயத்துல எவ்வளவு பெரிய தப்பு, எவ்வளவு ச்சே, எவ்வளவு கேவலமான செயல், நான் எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி Gopi ரொம்பவே ஃபீல் பண்ணி தலை குனிஞ்சு உட்கார்ந்துருக்காரு. மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.